Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பற்றி டீட்டெயில்டாக வீடியோ போடாதீங்க, அதை ஃபாலோ பண்ணாதீங்க, அந்த அக்யூஸ் ஞானசேகரன் இருக்கான்ல அவனை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிற அந்த மிரட்டல் உருட்டல் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு நடந்ததை விட்டுருங்க, அதை நம்ம பேசி இன்னும் பெருசாக்க வேணாம். ஏன்னா நமக்கு வேறு வேறு வேலைகள் இருக்குது. இதே ஞானசேகரனை பற்றி ஏதாவது நியூஸ் வந்தால் கூட நம்ம ரெடி பண்ணி போட வேண்டிய வேலைகள் அப்படின்னு இருக்குது. ஏன்னா நம்ம மற்ற மற்ற வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். திரும்ப வந்தது அப்படின்னாலும் போட தான் போகிறோம். பட் என்ன அப்படின்னா, இந்த சொசைட்டியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச சில ஃபேஸாக இருப்பாங்கல்ல, என்னதான் மிரட்டினாலும் உருட்டினாலும் பயப்படவே மாட்டாங்க அப்படின்னு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த மிரட்டல் உருட்டல் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. raavana வலையொலியோட ekalaivan ஐயாவுக்கு இந்த மிரட்டல், கொலை மிரட்டல் அப்படிங்கிறது போயிருக்கு. இந்த ஞானசேகரனை பற்றியோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பற்றியோ எடுத்து பேசக்கூடாது, டீட்டெயில்டாக எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த மிரட்டல் அப்படிங்கிறது போயிருக்கு. அதே மாதிரி kishorekswamy அவங்களும் எதுக்கும் பயப்பட மாட்டாங்கன்னு தெரியும். எதா இருந்தாலும் அடித்து விளையாடக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ அவங்களுக்குமே ஃபோன் பண்ணி இதை மாதிரி மிரட்டியிருக்காங்க. இது போக இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மிரட்டல் உருட்டல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு தெரியல. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஞானசேகரன் திமுக காரன் அப்படிங்கிறதுனால தான் எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க எல்லாரும். அப்படி கிடையாது. இவன் வந்து ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, இல்லை பிஜேபியாக இருந்தாலும் சரி, இல்லை நாம் தமிழர், டிவிகே, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஞானசேகரன் மாதிரி ஒரு தப்பு செஞ்சுட்டு இவ்வளவு தப்பு செஞ்சுட்டு ஒருத்தவன் இருக்கான் அப்படின்னா எல்லாரும் பேசுவாங்க தானே. அப்புறம் இதை கூட பேசல அப்படின்னா என்னத்துக்கு சேனல் வச்சிருக்காங்க, என்னத்துக்கு நாங்கள் மக்களுக்காக பேசுகிறோம், மக்கள் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு யாரும் சொல்லிக்கிறதுக்கு எந்த ஒரு அருகதையுமே கிடையாது இல்லை. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை ஃபோன் பண்ணி மிரட்டுறவங்களோ இதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்களோ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவன் திமுக காரன் அப்படிங்கிறதுனால மட்டும் பேசல, அவனுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயம் இருக்கு. கேட்கறதுக்கே எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கே ஒருத்தவனால இவ்வளவு குற்றம் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்து ஞானசேகரனை பார்த்து ஷாக் ஆயிருப்பாங்க. அவ்வளவு விஷயம் இருக்கிறப்போ அவனை பத்தி பேசல அப்படின்னா அப்புறம் என்ன இருக்கு சொல்லுங்க. அதே மாதிரி இதை வந்து யாரும் வந்து பேசணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கல. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அமைச்சர் தான் வந்து இந்த விஷயத்தையே ஸ்டார்ட் பண்ணி விடுறாரு. யாரும் அவன் வந்து திமுக காரன் திமுக காரன்னு அழுத்தி சொல்லுங்கிற நோக்கம் ஃபர்ஸ்ட் யாருக்குமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு அமைச்சர் வந்து சொல்றாரு அவன் திமுக காரன் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா நோண்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்கிட்டே அமைதியாக போயிருந்திருக்கலாம், இல்லைன்னா இப்படி சொல்லியிருந்திருக்கலாம், எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், கட்சி பாகுபாடு இல்லாமல் அவன் எங்கள் கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து கட்சி கொள்கை வேணால் புனிதமாக இருக்கலாம், கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் புனிதவன் வான்கள் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. நல்லவன் கெட்டவன் எல்லாரும் இருப்பாங்க. ஏன் இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே கெட்டவங்க இல்லையா, இல்லை மிலிட்ரிக்குள்ளே கெட்டவங்க இல்லையா, இருக்காங்கல்ல. அப்படிங்கிறப்போ சாதாரண ஒரு கட்சிக்குள்ளே ஒரு சாதாரண மனிதர்லேருந்து எல்லாருமே இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ அதுக்குள்ளேயும் நல்லவன் கெட்டவன் எல்லாருமே இருப்பாங்க தான். ஸோ அப்படிங்கிறப்போ எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அமைச்சர் சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை கிடையாது. அவன் எங்கள் கட்சியே கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தவங்களா நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அவன் வந்து மினிஸ்டர் கூட மா சுப்பிரமணியம் அவர்கள் கூட நின்ன ஃபோட்டோ, உதயநிதி ஸ்டாலின் கூட நின்ன ஃபோட்டோ, மா சுப்பிரமணியம் அவர்களை வந்து அவன் ஃபோட்டோ பின்னாடி பேக்ரவுண்டில் இருக்கிற இடத்த சாப்பிட்ற மாதிரி இருந்த ஃபோட்டோ, இது போக இன்னும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க கூடயெல்லாம் அவன் பழகுனது எல்லாத்தையும் ஃபோட்டோவாக எடுத்து போட ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி திமுகவோட பவள விழா 75வது அந்த ஆண்டுக்கான பவள விழா நடந்ததுல, ஸோ அதில் அவன் வந்தது, வேலை செஞ்சது, அவன் அங்கே இருந்தது எல்லாத்தையுமே இவங்க இல்லை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தவங்களா தேடி போட ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கும் வந்து வேற வேலை இல்லாமல் போயிட்டு இவனை தேடி எடுத்து போடணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப தான் அதுக்கான ஆதாரத்தை ஒவ்வொருத்தவங்களா தேட ஆரம்பிக்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்களா இதை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம்லாம் வந்து எஸ்ஐடிலாம் இந்த கேஸில் விசாரணை போயிட்டு இருக்க இந்த டைமில் என்னன்னா, ஃபோன் பண்ணி இந்த சைடாக வந்து இதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பேசுகிறவங்கள்ட்ட இந்த மிரட்டல் உருட்டல் அப்படிங்கிறது பண்ண ஆரம்பிச்சிங்கல்ல, அதுக்கப்புறமும் இப்போ ஒரு விஷயம் அப்படிங்கிறது வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இவன் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடந்தது இல்லை, அப்போது தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வந்து எம்பி தொகுதி எம்பி வேட்பாளராக நின்னாங்க. அப்போ மா சுப்பிரமணியம் அவருடைய டீம் எல்லாம் அவங்களுக்காக வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்தாங்கன்னா தொகுதிக்கு போயிட்டு ஓட்டு கேட்கறது, பிரச்சாரம் பண்ணுறது, இந்த வேலைலாம் செஞ்சாங்க. ஸோ அதுலேயும் இந்த ஞானசேகரன் அந்த திமுக கொடியை வச்சுக்கிட்டு சுத்துனான், போனான், வந்தான் அப்படிங்கிற அந்த வீடியோவையும் இப்போ எடுத்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கூடாது கூடாதுன்னு சத்தம் போட்டு சொல்றீங்களோ அதுக்கு எதிராக நீங்கள் சொல்றது 10 பேர் இருக்கலாம், பட் அதை பார்த்து பயப்படுறவங்க 10 பேர் இருக்கலாம், ஆனால் பயப்படாதவங்க 100 பேர் இருப்பாங்கல்ல. அவங்க வந்து நீ இப்படி பண்றியா, நான் எப்படி பண்றேன் அப்படின்னு பாருட்டு இப்போ திரும்ப இந்த ஆதாரங்களை எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இதை கிளாரிஃபை பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். கட்சி சார்ந்து அப்படின்னு கிடையாது. ஒரு சேனல் இருக்குது அப்படின்னா எல்லாத்த பற்றியுமே பேசுவாங்க, அதாவது மக்கள் பக்கம் நின்று பேசுவாங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்பொழுதுமே அதுதான். என்ன விஷயமா இருந்தாலும் ஒரு மக்கள் பக்கம், ஒரு பாதிக்கப்பட்ட சைடில் நின்று அந்த விஷயத்தை பார்த்து அதை பேசுறது அப்படிங்கிறது தான் எனக்கு உண்மையாலுமே பெரிய ஆதங்கம் தாங்க. இந்த ஞானசேகரன் இருக்கான்ல, அவன் ஒருத்தனால எத்தனை பேர் மினிமம் சொல்லுங்க, நீங்களே இப்போ இந்த கேஸை பற்றி உங்களுக்கு ஒரு அளவுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஃபாலோ பண்ணியிருப்பீங்களே, மினிமம் ஒரு 100 பெண்களாவது பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரே ஒருத்தனால அவன் ஃபர்ஸ்ட் தப்பு செய்யறப்பே அவனை பிடிச்சி உள்ள போட்டு இப்போ கைகால ஒடிச்ச மாதிரி அப்போ ஒடிச்சிருந்தாங்க அப்படின்னா இத்தனை பெண்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது காப்பாற்றப்பட்டிருக்கும். 100 பெண்களோட வாழ்க்கையை வீணாக்கியிருக்கான் அப்படின்னா 100 குடும்பத்தோட வாழ்க்கையை வீணாக்கியிருக்கான். ஒரு பெண் வீணா போறாங்க அப்படின்னா அந்த குடும்பமே தான் வீணா போகும். அந்த அவங்களுடைய மைண்ட் செட் என்ன ஆகும், அவங்க கூட இருக்கவங்க அந்த பெண்ணை பார்க்குற நிலைமை, இல்லை ஒருத்தவங்களை மிரட்டி அங்கே திருடுறது, என்னென்ன வேலை பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட 100 பேரை இவன் வீணாக்கியிருக்கான் அப்படின்னா 100 குடும்பமே வீணா போயிருக்கு. 100 குடும்பம் வீணா போயிருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் அந்த சூழலில் வளரக்கூடிய அந்த பிள்ளைங்களோட மனநிலை எப்படி வளரும், அந்த அம்மா ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தை எதை மாதிரி ஒரு அவங்களே ஒரு கஷ்டமான மைண்ட் செட்டில் இருக்கிறப்போ அந்த குழந்தைய எப்படி அவங்க சரியாக வளர்க்க முடியும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த ஞானசேகரன் அப்படிங்கிற பேரை கேட்குறப்பே கடுப்பாகுது. அதனால தான் பேசுகிறோமே தவிர இவனை கூட பேசல அப்படின்னா வேற என்ன இருக்கு? இவனா 2013லயே கூண்டாஸ் வாங்கியிருக்கான். அப்பனா அதுக்கு முன்னாடியே ரவுடியா இருந்திருக்கான். அதுக்கு முன்னாடி எப்படின்னா 2006 to 11 dmk ஆட்சி தான் இருந்தது. அப்பயே இவன் ரவுடியா இருந்திருக்கான். அப்பயே பிடிச்சி உள்ள போட்டுருந்து ரெண்டு இப்போ உடைச்ச மாதிரி அந்த கைகால உடைச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாமல் போயிருக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோ வளர்ந்து வீடு வாங்குறான், பண்ணை நிலம் வாங்குறான் அப்படின்னு எவ்வளவோ வளர்ந்துருக்கான், எவ்வளோ பேரை சீரழிச்சிருக்கான், எப்படி கிட்டத்தட்ட ஒரு டான் மாதிரி வாழ்ந்திருக்கான். அந்த தெருவில் இருக்கவங்களே அவனை பார்த்தா பயப்படுவாங்க போல. அப்படிதான் எல்லாரையும் மிரட்டி வச்சுக்கிட்டு எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கான் பாருங்க. ஸோ அப்படிப்பட்டவனை பார்க்குறப்போ, ஒரு பொறுக்கியை பார்க்குறப்போ எல்லாருக்கும் ஒரு கோபம் வரும் தானே. இப்போ பாதிக்கப்பட்ட பெண்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பேச முடியாது. பட் அவங்களுக்கு ஆதரவாக அங்கே நடந்த விஷயங்களை வெளியில் எடுத்து பேசினா தானே இன்னொருத்தன் இதை மாதிரி உருவாகாமல் இருப்பான். அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு பிளேஸில் இதை மாதிரி நடக்குது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மற்ற எத்தனை காலேஜஸ் இருக்குது? கிட்டத்தட்ட 500 1000 காலேஜஸ் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு என்ன விஷயம், என்னென்ன நடக்குது அப்படின்னே தெரியல. இதை மாதிரி ஒருத்தவன் இந்த இடத்த செஞ்ச விஷயத்துக்கு இவன் தண்டிக்கப்படாமல் இவன் தப்பிக்கிறான் அப்படின்னா அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு சொல்லுங்க? அதுக்கப்புறம் என்ன சட்டம், அதுக்கப்புறம் என்ன அரசியல், அதுக்கப்புறம் என்ன இருக்கு சொல்லுங்க? ஸோ இந்த விஷயத்துல நான் ரொம்பவே நம்பிக்கையா இருக்கேன். முன்னாடி போலீஸ் விசாரணை சரியில்லாம போச்சு அப்படி இப்படின்லாம் சொன்னாலும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்ததுக்கப்புறம் இந்த விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக யார் என்ன தடுத்து நிறுத்தினாலும் நேராக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போதான் இதே மாதிரி போன வருஷம் ஒரு கேஸ் வந்து அண்ணா நகரில் நடந்தது, ஒரு 10 வயது சிறுமி வந்து பாதிக்கப்பட்ட விஷயம். ஸோ அது இதே மாதிரி போலீஸ் விசாரிக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து எஸ்ஐடிக்கு மாற்றப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்ஐடிக்கு மாற்றினாங்க. ஸோ அந்த கேஸில் இப்போது அந்த வழக்கை தப்பாக விசாரித்த அந்த இன்ஸ்பெக்டருக்கே இப்போ அந்த அரெஸ்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த எஸ்ஐடி டீம் வருது அப்படின்னா ஓரளவுக்கு அந்த வழக்கு வந்து இது வரைக்கும் சரியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த பேஸில் நம்ம பார்க்குறப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லேயும் அடுத்தடுத்த விஷயங்கள், அடுத்தடுத்த பகீர் விஷயங்கள்லாம் தெரிவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். கிட்டத்தட்ட அந்த சார் யார் அப்படிங்கிறதும் கூடிய சீக்கிரம் வெளிவரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சார் யாருன்னு போஸ்டர் ஒட்டினா கைது பண்ணுறாங்க, ஏதாவது பிளக் கார்ட்ஸ் வச்சுட்டு நின்னா கைது பண்ணுறாங்க. அந்த சார் யாருங்கிற விஷயத்தை பற்றி பேசினாவே கைது பண்ணுறாங்க. பட் எஸ்ஐடியில் இருக்கவங்களை கைது பண்ண முடியாதுல்ல, நீங்கள் கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்தில் அடுத்து ஏதாவது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா பேசுவோம். நாம் அதுக்காக இந்த விஷயத்தை பேசாமலாம் விட்டு போகிறது கிடையாது. இப்போ கூட ஞானசேகரனை பற்றியோ இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி பற்றியோ ஏதாவது அப்டேட் வருதா அப்படின்னு நான் ஃபோன் பண்ணி நிறைய பேர்கிட்ட என்ன விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, இல்லை இதை தேடி படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி ஏதாவது கிடைச்சிது அப்படின்னா, உறுதி செய்யப்பட்ட தகவல் கிடைச்சிது அப்படின்னா திரும்ப உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை நம்ம வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக இந்த விஷயத்தை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கு, ஆனால் இதை எக்ஸ்போஸ் பண்ண முடியல, ஒரு மீடியம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை நாம் திரும்ப இதில் வெளிவராத இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ அந்த விஷயத்தையும் சேர்த்து எக்ஸ்போஸ் பண்ணுவோம். இதை மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவை, நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.